அந்த சோழ மன்னன் தானே அங்க பொன்னரைத்தானே வரவேற்று அங்க என்ன விதம் பேசுனாரே சாமி இது சமையோ.
வாருங்கள் பொன்னரே, வாருங்கள்.
வணக்கம் சோழமன்னா, வணக்கம்.
கப்பம் செலுத்த வேண்டும் என்ற ஓலையை கண்டவுடன் ஓடோடி வந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி பொன்னரே, மிக்க மகிழ்ச்சி. ஆனாலும் இந்த பன்னெண்டு ஆண்டு காலம் ஏன் கப்பம் செலுத்தவில்லை என்பதற்கான காரணத்தை நான் தெரிந்து கொள்ளலாமா பொன்னரே?
சோழமன்னா, இந்த பன்னிரண்டு ஆண்டு காலமாக உங்களுக்கு கப்பம் செலுத்தவில்லை என்ற செய்தியே உங்களது ஓலை கண்டுதான் தெரிந்து கொண்டேன் மன்னா.
பொன்னரே, ஒரு நாட்டின் மன்னராக இருந்து கொண்டு நீங்கள் கூறும் இந்த காரணத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த பன்னெண்டு ஆண்டு காலம் நீங்கள் கப்பம் செலுத்தாமல் இருந்தது மாபெரும் தவறு பொன்னரே, மாபெரும் தவறு.
அப்படியா
ஆம், சோழ நாட்டு வழக்கப்படி தவறு செய்தது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் பொன்னரே, தண்டனை நிச்சயம்.
சோழமன்னா? எனக்கு தண்டனையா?
ஆம் பொன்னரே, ஆம்.
வேடிக்கையாக இருக்கிறது உமது பேச்சு.
என்ன சொல்கிறீர்?
எனக்கு ஒரு தண்டனை கொடுத்து எனது தம்பி காதிலே கேட்டால் அவன் படையெடுத்தால் உமது சோழ நாடு தாங்காது மன்னா.
கொடுத்து கேட்டால் பொன்னரே, என்ன சொல்கிறீர்? நீர் இருப்பதோ சோழ நாட்டிலே, உங்கள் தம்பி சங்கரோ பழகாத தூரம் கடந்திருக்கும் வடநாட்டில் இருக்கிறார். இங்கு உங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்தால் அதை அங்கிருக்கும் உங்கள் தம்பி சங்கர் எப்படி தெரிந்து கொள்வார்?
எனது அருமை தங்கை அருக்காணி சொப்பனங்கட்டு சொல்வாள் சோழமன்னா.
ஓஹோ, அப்படியா? பார்த்து விடுவோம் அதையும் தான்.
அப்படியா?
யாரங்கே பொன்னரை கைது செய்து உடனடியாக பாதாள சிறையில் தள்ளுங்கள்.
அப்படி என்று சொல்லித்தானே அந்த பொன்னரை சிறையிலே அடைத்தாங்க சாமி அந்நேரம்.
ஆமாம், வேளையிலே
இந்த நேரத்தில் வளநாட்டு அரண்மனையில தானே எங்க கோடகடி சங்கரை அத்தவளை மைத்தனர் பாடை பகடிலே தோற்க வைத்து அறுபது மார் கல் தூணிலே எழுபது மார் சங்கிலி மார் விலங்கு மடி விலங்கு தோல் விலங்கு தொடை விலங்கு பூட்டி அங்க கட்டியும் போட்டாரே அந்த அத்தபிளை மைத்தனர் இது சமையோ.
நேரத்திலே ஆமாம் சார், ஆமாம் சார் பூட்டி சங்கரையே
சோழ நாட்டிலே பொன்னரும் வளநாட்டிலே சங்கரும் இருவரும் கட்டு உண்ட உடனே என்ற தங்கந்தனி மிகுதனி புறவிதங்காயி அந்த பட்டூர் கோட்டையில என்ற அன்னாருடன் பிறந்தோ அம்மாருக்காணி நல்லதங்கா அந்த பொன்னாருடன் பிறந்த வேடை மயில்
ஆம் சார் கட்டுண்ட உடனே ஆமா அடடா வாகனமே.
அங்க ஆகாத கனவு கண்டு அங்க துள்ளி எழுந்தாளே.
ஆமா ஆமா எழுந்தாலே
அங்க துய்யகானா கண்டதை போல் துய்யகானா கண்டதை போல்
துள்ளி எழுந்தாலே
ஆடாடாடா அண்ணன் அம்பூரவியவோ
அம்மா துய்யகானா கண்டது போல் துய்யகானா கண்டது போல்
அங்க அலறி எழுந்தாளே.
ஆமா எழுந்தாலே
அங்க அல்லல் காணா கண்டதை போல் அல்லல் காணா கண்டதை போல்
ஆளறி எழுந்தாலே
ஆடாடாடா அண்ணன் பூரவியவோ.
அம்மா அல்லல் காணா கண்டது போல் அல்லல் காணா கண்டது போல்.
அப்படி ஆகாத கனவு கண்டு அங்க அண்ணா அண்ணான்னு அங்க அழுதுமே புலம்பூராளே அழுதுமே.
ஆமாம் தங்காயி.
தங்கமாகப்பட்டவதானே அண்ணா அண்ணா என்று அழக்கூடிய ஓசையாகப்பட்டது.
ஆம் ஓசையாகப்பட்டது.
கோடகடி சங்கருக்குத்தானே காத்து வாக்கில வந்து விழுந்தது. எங்க கோடகடி சங்கருக்குத்தானே அங்க கண்ணு சிவந்து கடுங்கோபமாகி மீசை துடித்து மின்கோபமாகி அறுபது அடி பின் குதித்து எழுபது அடி சேல் பாய்கிற போது அறுபது மார் கல் தூண் அத்தத்து விழுந்தது.
ஆம் பாய்கிற பொழுது
எழுபது மார் சங்கிலி இத்தத்து விழுந்தது. ஓடி வந்து தங்கத்திடத்துல தானே அம்மணி தங்காய் என்னமா நேர்ந்தது, ஏனம்மா இப்படி அழுது கொண்டிருக்கிறாய் அப்படி என்று கேட்கிற பொழுது என்ற தங்கமாகப்பட்டவதானே ஐயோ அண்ணா கப்பஞ்செலுத்த சோழ நாடு சென்று பொன்னர் தானே சிறைப்பட்டிருப்பதாக தங்கம் கனவு கண்டதை சொன்ன உடனே எங்க கோடகடி சங்கருக்குத்தானே அங்கே கண்ணு சிவக்குது, அங்க கடுங்கோபம் ஆகுதே.
ஆம் தங்காய் ஆம் அடட கேட்கிற பொழுது ஆமா அடடா ஆமா ஆமா கடுங்கோபம் ஆகுதே.
டே வீரமலை சாம்பகா கொண்டு வா குதிரையை அப்படி என்று சொல்லி அந்த ஆனபட சேனபட காலாட்பட குதிரப்பட அத்தனை படைகளையும் தானே திரட்டி கொண்டு அந்த சோழ நாடு தேடி அங்க என்ன விதம் வாராரே என்ற கோடகிடி
ஆம் என்று சொல்லி ஆமா சங்கரங்கே.
ஏறு நாரசாமி அங்குதர மேல குதிரை மேல எடுத்தடிச்சார் அண்ணே பொன் சவுக்கு.
குதிரை மேல ஏ ஏ ஏறுனாரு சாமி குதிரை மேல குதிரை மேல எடுத்தடிச்சாரம்மா பொன் சவுக்க.
குதிரை மேல குதிரை மேல ஏய் சாடுனாரே அண்ணே குதிரையிலே ஏ குதிரையிலே ஏ சாச்சடிச்சார் அண்ணே பொன் சவுக்கு.
ஏ குதிரை ஏ ஆமா ஆமா ஏ சாடு நாறு சாமி குதிரையில ஏ குதிரையில ஏ சாச்சடிச்சாரம்மா பொன் சவுக்க.
ஏ குதிரையிலே ஏ குதிரையிலே ஏ கள்ள நல்ல குதிரை கடறுதங்கே ஏ கடறுதங்கே கருமல்லையே குதிரை தாண்டுதங்கே.
ஏ கடறுதங்க ஏ சை சையா ஏ கள்ள நல்ல குதிரை கடறுதங்க ஏ கடறுதங்க ஏ கருமலைய குதிரை தாண்டுதங்க
ஏ கடறுதங்கே ஏ கடறுதங்கே ஏ முள்ள நல்ல குதிரை முதுக்கிதங்கே ஏ முதுக்கிதங்கே ஏ முழுமல்லைய குதிரை தாண்டுதங்கே.
ஏ முதுக்கிதங்க ஏ சை சையா ஏ முள்ள நல்ல குதிரை முதுக்கிதங்க ஏ முதுக்கிதங்க ஏ முழுமலைய குதிரை தாண்டுதங்க
ஏ முதுக்கிதங்கே ஏ முதுக்கிதங்கே மணப்பாறை அண்ணே வழியாக வழியாக வருகிறம்மா அண்ணே குதிரையது.
வழியாக ஆமா ஆமா மணப்பாறை அம்மா வழியாக வழியாக வருகுதம்மா அண்ணர் குதிரையது
வழியாக வழியாக ஏ சோழ நாடு அண்ணே தேடியல்லோ ஏ தேடியல்லோ வருகுதம்மா அண்ணே குதிரையது.
தேடியல்ல ஆமா ஆமா சோழ நாடு அம்மா தேடியல்ல தேடியல்ல வருகுதம்மா அண்ணர் குதிரையது.
ஏ தேடியல்லோ ஏ தேடியல்லோ. அண்ட புவனமே கிடுநாடு கட்டும் அளவிற்கு படை அதட்டி வர வேகத்தை சோழ மன்னன் தானே கண்டன கண்டு எங்க பொன்னரை தானே சிறையில இருந்து மீட்டுக் கொண்டு வந்து அரியாசனத்திலே அமர வைத்து விட்டு எங்க சோழ மன்னன் தானே அரண்மனைக்கு வெளியே போய் ஒளிந்து கொண்டார் சோழ மன்னன்.
கண்ணுல கண்டு ஆமாம்
இந்த நேரத்தில் எங்க கோடகடி சங்கருக்குத்தானே சோழனுடைய மாளிகைக்குள்ளே அண்ணனைத்தானே தேடி அங்க என்ன விதம் வாராரே என்ற கோடகிடி
நேரத்திலே ஆமாம் ஆம் தேடி சங்கரங்கே
பொன்னரங்கே அண்ணன்னா பொன்னரங்கே ஏ பொன்னரங்கே ஏ கோடகிடி அண்ணன்னே வாராரே.
ஆமா ஆமா பொன்னரங்கே அம்மம்மா பொன்னரங்கே ஏ பொன்னரங்கே கோட்டையிடி சங்கரங்கே வாராரே
ஏ பொன்னரங்கே ஏ பொன்னரங்கே ஏ கொலவையிட்டு அண்ணன்னே வாராரே.
ஏ வாராரே கிட்டு கிட்டு கிட்டு
ஏ கோடகிடி அண்ணன்னே சங்கரன்னே
ஏ குலவையிட்டு அம்மம்மா வாராரே, ஏ வாராரே, ஏ கோட்டையிடி அம்மம்மா சங்கரங்கே.
ஏ வாராரே ஏ வாராரே. அங்க அண்ணனைத்தானே கண்ணில கண்டு, அண்ணா பேசா தருமரே பெரிய சாமியே, உங்களைத்தானே சோழ நாட்டு சிறையில அடைக்கப்பட்டிருப்பதாக தங்கம் கனவு கண்டு சொன்னாலே அண்ணா, என்னன்னா நேர்ந்தது?
ஆமாம் தம்பி சங்கரே, தம்பி சங்கரே, பட்டூரு கோட்டிலே வீட்டிருக்கக்கூடிய நம்முடைய தங்கை அருக்காணியாகப்பட்டவள் கண்ட கனவில் ஒரு நாளும் தவறு நேராதப்பா.
அண்ணா அண்ணா அண்ணா
வளநாட்டினுடைய வீரதீரத்தை கண்ணார காண வேண்டும் என்பதற்காக சோழ மன்னன் இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டாரப்பா.
அண்ணா
தான் செய்த காரியத்திற்காக வருந்தி நம்மிடம் மன்னிப்பு கேட்டு நிற்கிறார் தம்பி, மன்னிப்பு கேட்டு நிற்கிறார்.
அண்ணா, நான் இதுவரைக்கும் எடுத்த கத்தி கீரையாக்காம விட்டதில்லை என்ற கத்தி அலறுதண்ணா. அடக்காராளா என்ன செய்வேங்காராளா
என்ன செய்வேன் நான்
தம்பி, உன்ற அங்கார கோபத்தே நீ அல்லையில போட்டடக்கு அல்லையிலே.
போட்டடக்கு.
ஒரு வாராக கோடகிடி சங்கருடைய குணத்தை கை கொண்டார் பொன்னர்.
ஆம், நேரத்திலே ஓடி வந்து
இந்த நேரத்தில் சோழ மன்னன் தானே ஓடி வந்து அண்ணன் தம்பி இருவரையும் தானே கண்ணழகண்டு, ஐயா பொன்னர், ஐயா சங்கர், உங்களுடைய வலிமை தெரியாமல் நான் பெரிய தவறு செய்துவிட்டேன் ஐயா, என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இப்படிப்பட்ட அறுபது அடி நீளம் எழுபது அடி உயரமுள்ள கொம்பனாகப்பட்டது எங்கள் நாட்டையெல்லாம் அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறது.
ஆம் சங்கரே, ஆம் அடடா சொல்லிவிட்டு ஆம் ஓஹோ
அந்த கொம்பனைத்தானே கொன்று எங்கள் நாட்டை நீங்கள் காப்பாற்றி தர வேண்டும் ஐயா அப்படி என்று சோழ மன்னன் தானே கேட்கிற பொழுது எங்க பொன்னர் தானே
ஆம் ஆம் கேட்கிற பொழுது ஆமாம் சோழமன்னா, நாங்கள் எந்த ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு முன்பும் எங்களது தங்கையிடம் விடைபெற்று செய்வதுதான் வழக்கம். அதன்படி நாங்கள் இப்பொழுது உடனடியாக வளநாடு புறப்பட்டு செல்கிறோம். அங்கு எங்களது தங்கையிடம் விடைபெற்று தக்க நேரம் வரும்போது அந்த கொம்பனை நாங்களே அழிப்போம் சோழமன்னா, நாங்களே அழிப்போம்.
அப்படி என்று சொல்லிவிட்டு எங்க பொன்னருஞ்சங்கரும் போர்க்கள தன்னமார்கதானே அந்த ஆனபடே சேனபடே காலாட்படே குதிரப்படை அத்தனை படைகளோடு வடநாட்டு அரண்மனைக்குத்தானே வந்து அந்தந்த படைகளை அந்தந்த இடத்திற்கு அனுப்பி வைத்து விட்டு எங்க பொன்னருஞ்சங்கரும் போர்க்களத்தன்னமார்கதானே அங்க தங்க கிரீடம் தலையில வச்சு செங்கோல் கையில் பிடித்து அங்க ஆண்டுமே வந்தாங்க என்ற அண்ணாதி.
ஆமாம் வந்து அனுப்பி வைத்து விட்டு ஆமாம் தலையில் வைத்து கைப்பிடித்து அண்ணர்களே.